Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் நாளைய தினம், அதாவது பதினெட்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வர இருக்கக்கூடிய வராக ஜெயந்தி திதி வருது. இந்த நாளில் வராகரை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். பெயர், புகழ், அந்தஸ்து, ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் இவை எல்லாமே ஒரே நாளில் கிடைக்கணும், ஒரே சேர நமக்கு கிடைக்கணும்னா நாளைய தினம் பெருமாள் வழிபாடு செய்கிறது சிறப்பான பலனை நமக்கு கொடுக்கும். பெருமாள் வழிபாட்டில் குறிப்பாக இந்த வராக மூர்த்தியை வழிபாடு செய்யணும். அதை பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. விஷ்ணு பகவானின் அவதாரங்கள்லேயே மூன்றாவது அவதாரமாக வராக அவதாரம் இருக்கு. இரண்யாட்சகன் என்ற அசுரன் இந்த பூமியை கடலுக்கு கீழே கொண்டு போய் மறைச்சு வச்ச போது இந்த பூமியை கடல்ல இருந்து காப்பாத்தணும் அப்படின்றதுக்காக பெருமாள் எடுத்த அவதாரம் தான் இந்த வராக அவதாரம். நம்மள நிறைய பேருக்கு இந்த புராண கதை தெரிஞ்சிருக்கும். இந்த வராகமூர்த்தி இந்த பூமியில் அவதாரம் செய்த நாள்தான் வராக ஜெயந்தி. இந்த சித்திரை மாதம் வரவிருக்கும் தேய்பிறை பஞ்சமி திதியில தான் வராகமூர்த்தி பூமியில அவதாரம் செஞ்சதாக சொல்லப்படுது நம்மளுடைய புராணங்கள்ல. உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்துல இந்த வராகமூர்த்தி அவதாரத்தோடு ஏதேனும் சன்னிதானம் இருக்கு அப்படின்னா அந்த இடத்துக்கு போய் வழிபாட்டை நீங்க தாராளமா செஞ்சுட்டு வரலாம். அது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. பெரும்பாலான இடங்கள்ல இந்த வராகமூர்த்தியை நம்ம அவ்வளோ சீக்கிரத்துல பார்க்க முடியாது. குறிப்பிட்ட சில இடங்கள்ல மட்டும்தான் இவருக்கான சன்னிதானங்கள் வச்சிருப்பாங்க. இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். வராகமூர்த்தி இருக்கும் ஆலயங்களுக்கு தேடி நாம போக முடியாது அப்படிங்கிறவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, வீட்டிலேயே பெருமாளுடைய திருவுருவ படத்துக்கு முன்னாடி ஒரு விளக்கேத்தி வச்சுட்டு மனமுருக வேண்டிக்கோங்க. நம்ம பொதுவாக வீட்டில் வந்து பெருமாளோட படமோ விக்கிரகமோ வச்சிருப்போம் இல்லையா? இந்த படம் வச்சிருந்தீங்கன்னா கூட போதுமானது. விளக்கேத்தி வச்சுட்டு நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது உங்களுக்கு இருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனை வந்து தீரணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சொந்தமா உங்களுக்கு நிலம் வேணும் அப்படின்னாலும் நீங்க வராகமூர்த்தியை வேண்டி ஆத்மார்த்தமாக நீங்க உங்களுடைய கோரிக்கையை வச்சு கேட்கலாம். ஏன்னா இந்த நிலத்திற்கு சொந்தக்காரர் வந்து வராகமூர்த்தி தான். இந்த பூமியை காப்பாற்றி கொண்டு வந்து சூரிய குடும்பத்தோடு சேர்த்தவர் இந்த வராகமூர்த்தி. இவர்கிட்ட வேண்டுதல் வச்சோம் அப்படின்னா நிலம், அதாவது நிச்சயமா நிலம் வாங்கும் யோகம் வந்து நமக்கு கிடைக்கும். நாளைய தினம் பெருமாளுக்கு முன்னாடி நாம பாட வேண்டிய ஒரு எளிமையான பாடல் ஒன்று இருக்கு, அதையும் நாம பார்க்கலாம். கோல மலர்பாவைக்கு அன்பாகிய என் அன்பேயோ நீல வரை இரண்டு பிறை கவ்வி நிமிர்ந்தொப்ப கோல வராக முன்றாய் நிலம் கோட்டிடை கொண்ட எந்தாய் நீலக்கடல் கடைந்தாய் உன்னை பெற்று இனி போக்குவனே நம்மாழ்வார். இந்த அழகிய மலர் மீது அமர்ந்து காட்சி தந்து திருமகள் மீது அன்பு வைத்திருப்பவனே, எங்கள் மீது அன்பு வைத்திருப்பவனே, நீலமலர் இரண்டு பிறை நிலவை கவ்விக்கொண்டு நிமிர்ந்து நிற்பது போல அவதாரம் எடுத்த வராக மூர்த்தியே, கொம்புகளுக்கு நடுவே பூமியை தாங்கி எங்களையெல்லாம் காப்பாற்றிய தந்தையே, நீலக்கடல் மூழ்கி பூமியை காப்பாற்ற அவதாரம் எடுத்த உன்னை வழிபட நான் தவ தவறி விடுவேனோ அப்படின்றது தான் இந்த பாடலுக்கு உண்டான அர்த்தம். அதாவது தன்னுடைய கோரை பற்களால கடலை இரண்டாக பிளந்து கடலுக்கு அடியில இருக்கும் பூமியை அப்படியே காப்பாற்றி மேலே கொண்டு வந்தவர் தான் இந்த வராகமூர்த்தி. அதை வர்ணிக்கும் வகையில இந்த பாடல் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நாளைய தினம் பெருமாளுக்கு முன்னாடி இந்த பாடலை பாடி யார் நிறைவான வழிபாட்டை செய்கிறீங்களோ அவங்களுக்கு வாழ்க்கையில நிச்சயம் சுபிக்ஷம் கிடைக்கும். நிச்சயமா உங்களுக்கு பூர்வீக சொத்து பிரச்சனை இருக்கு, அந்த சொத்து பங்கு பிரிவு பிரச்சனை இருக்கு, அப்புறம் வந்து நிலம் வாங்கணும், வீடு வாங்கணும், இந்த மாதிரி நிலம் சம்பந்தப்பட்ட எந்த மாதிரி பிரச்சனையை நீங்க சந்திச்சுட்டு வரீங்களோ அவங்க எல்லாருமே இந்த வழிபாடை நாளைக்கு தவறாம செய்யுங்க. கண்டிப்பா அந்த அந்த பிரச்சனையிலிருந்து நீங்க வெளியில வரலாம், நீங்க நினைச்சது நடக்கும். அதனால நம்பிக்கையோட இந்த வழிபாடை செய்யுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போல் எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகள் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.